ரெண்டாயிரத்தி நாலில் ஏற்பட்ட சுனாமியால் ஏற்பட்ட பாதிப்பை விட நான்கு மடங்கு அதிகமான பாதிப்பு பொருட்சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது.
ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு பேர் உள்ளக இடப்பெயர்வுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அஞ்சு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. சுனாமி வந்த நேரங்களிலே எங்களுடைய தமிழீழ தனியரசு அந்த நிர்வாகம் அதை எவ்வாறு கையாண்டிருந்தது என்பது உலகறிந்த விடயம் இல்லையா?
நடைபெற்ற இந்த அனர்த்தமும் பேரழிவுக்கும் தற்பொழுது ஆட்சியில் இருக்கிற அனுர அரசு மேற்கொண்ட சிக்கன நடவடிக்கைகள் தான் காரணம் என்று ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது.
தன்னால் எல்லாம் முடியும் என்ற அந்த பெருமை உள்ளுக்குள்ள இருந்து அதுக்கூடாக அவர் செய்த இந்த செயல்கள் இன்றைக்கு அவருக்கே இயற்கை வந்து ஒரு பெரிய ஒரு பதிலடியை கொடுத்திருக்கு.
நேர்மையான அணுகுமுறை, லஞ்சம் ஊழல் அற்ற ஒரு நிர்வாக கட்டமைப்புகள் என்ற ரீதியில தான் சர்வதேசமும் பாரிய அளவில் உதவிகளை வழங்கி அனுராவுடன் இணைந்திருப்பதான செய்திகளை சிங்கள அமைச்சர்களே சொல்கிறார்கள்.
ஊழல் இதை ஒன்றை மட்டும் வச்சுக்கொண்டு தமிழின அழிப்புக்கான எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் அனுர அரசு இதுவரைக்கும் தீர்வாக தரவில்லை.
சுனாமி நடந்த காலகட்டத்திலே தமிழீழ தனியரசும் srilanka அரசாங்கமும் ஒரு இந்த சுனாமி நடவடிக்கைகளை இணைந்து செயற்படுவதாகவும் அந்த வருகின்ற பணத்தை பிரித்து கொடுப்பதாக வெளிக்கிட்ட வேளையிலே இந்த டில்வின் சில்வா, அனுரா போன்றவர்கள் தான் வீதியிலே இறங்கி போராடினார்கள். ஏனென்றால்
அனுரா நேர்மையானவர், ஊழலை ஒழிக்கிறார், தமிழ் மக்களுக்கு இதை தருவார், அவர் செய்வீர், அவரால் முடியும், அவர்தான் இந்த நாட்டுக்கு நல்ல தலைவர் என்ற அந்த மாயை.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அரசியல் கலந்துரையாடல் ஊடாக உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். இன்றும் நாங்கள் பல விடயங்களை கலந்துரையாட இருக்கின்றோம். குறிப்பாக இலங்கை தீவு முழுவதும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு இயற்கையினுடைய அனர்த்தங்களையும் அது சார்ந்து நடைபெற்றுகின்ற மீட்பு நிவாரணங்கள் உட்பட அரசியல் விடயங்கள் சார்ந்தும் பல்வேறு விடயங்களை நாங்கள் பேச இருக்கின்றோம். முதலில் நாங்கள் பேச இருக்கின்ற விடயம் இலங்கை தீவிலே ஏற்பட்ட அனர்த்தம் பற்றி. வணக்கம் அஞ்சலி. வணக்கம் திரு ராஜன் அவர்களே.
வணக்கம்.
வணக்கம் தவான்.
வணக்கம் நேயர்களே.
அஞ்சலி, நாங்கள் உங்களிடம் வந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்ப இலங்கையிலே வந்து இலங்கை தீவு முழுவதும் மிகப்பெரிய அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி நாலில் ஏற்பட்ட சுனாமியால் ஏற்பட்ட பாதிப்பை விட நான்கு மடங்கு அதிகமான பாதிப்பு பொருட்சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு சார்ந்த உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
நிச்சயமாக இலங்கையில் தமிழீழ பகுதிகளை பற்றி நாங்கள் அதிகமாக பேசலாம். தமிழீழ பகுதிகளிலே மிக பாரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ஒட்டு மொத்தமாக நீங்கள் ஐஓஎம் வெளியிட்ட அறிக்கையை பார்த்தீர்களானால் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு பேர் உள்ளக இடப்பெயர்வுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அஞ்சு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன.
எழுபத்தி ஏழாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட வயல்கள் வன்னி நிலப்பரப்பிலே பழுதடைந்திருக்கின்றன. அதே நேரம் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேர்கள் உத்தியோகபூர்வமாக இருந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த பேரிடர் அனர்த்தத்தை பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்கள் இலங்கை முழுவதுமே பாதிக்கப்பட்டிருந்தாலும் தமிழக, அதாவது தமிழ் தமிழீழ நிலப்பரப்பு என்பது நீங்கள் பார்த்தீர்களானால் கரையோர பகுதிகளை அண்டி கோஸ்டல் ஏரியால தான் கூடுதலா மட்டக்களப்பு, திருகோணமலை, அங்கால யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு அன்று கரைகளை அண்டிய பகுதிகளிலே நிறைய குடியிருப்பு இருப்பதால் தமிழ் மக்கள் அதிகமாக இதிலே பாதிப்படைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய கால்நடைகள், வயல்வெளிகள், வீடுகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் நாங்கள் இந்த பேரிடரை விட அதிக பேரிடரை நாங்கள் யுத்த காலத்திலே சந்தித்திருக்கின்றோம். தமிழீழ தனியரசு இருந்த காலத்திலே அந்த நீங்கள் ஏற்கனவே கூறியது போல அந்த சுனாமி வந்த நேரங்களிலே எங்களுடைய தமிழீழ தனியரசு அந்த நிர்வாகம் அதை எவ்வாறு கையாண்டிருந்தது என்பது உலகறிந்த விடயம் இல்லையா?
ம்.
அதற்கு நம்முடைய மக்கள் பழக்கப்பட்டவர்கள். ஆகவே அவர்களுக்கு இவ்வாறான பேரிடர்கள் எப்படி பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அதிலிருந்து எவ்வாறு மீண்டு வருவது என்பது அவர்களுக்கு ஓரளவுக்கு தெரிந்திருக்கிற விடயம்.
ம்.
அதே வேளை யா கூறுங்கள்.
நிச்சயமா. நாங்கள் அடுத்ததாக வருவோம் திரு ராஜன் அவர்களை. இப்ப நடைபெற்ற இந்த அனர்த்தமும் பேரழிவுக்கும் தற்பொழுது ஆட்சியில் இருக்கிற அனுர அரசு மேற்கொண்ட சிக்கன நடவடிக்கைகள் தான் காரணம் என்று ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக பேரிடர் அவதானிப்பு நிலையங்களை எல்லாம் அனுரா நிறுத்தி அங்கு பணியாளர்கள் எல்லாம் வீட்டுக்கு அனுப்பி அதன் ஊடான செலவுகளை கட்டுப்படுத்த முனைந்ததன் ஊடாக இந்த அவதானிப்பு நிலையம் கலைக்கப்பட்டு அவதானிப்புகள் தொடர்ந்து இல்லாத நிலையில் இருந்ததால் இந்த அனர்த்தத்தை மக்களுக்கு சரியான முறை நேரத்திலே அறிவித்து அந்த மக்களை உயிரழிவுகளை எல்லாம் தடுத்து அவர்களை வேறு இடங்களுக்கு மாற்று ஒழுங்குகள் செய்யக்கூடிய நிலைமை இல்லாமல் இருந்தது என்பதை அனுராவும் ஒத்துக்கொண்டதான செய்தி வந்திருக்கிறது. இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அனுரா நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி. இலங்கையின் யாப்பின் அடிப்படையில் அவருக்கு சர்வ அதிகாரங்களும் இருக்கிறபடியால் அந்த சர்வ அதிகாரத்துக்கூடாக தன்னுடைய இருப்பை அடுத்த முறைக்கும் தக்க வைப்பதற்காக தங்களுடைய கட்சியின் அந்த இனவாத மௌனமாக தமிழ் மக்களை அழித்து கொண்டிருக்கிற ஒரு இனவாதியாக வெளிக்காட்டாமல் இருக்கிற ஒரு ஜனாதிபதியாக இருந்து கொண்டு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னால் எல்லாம் முடியும் என்ற அந்த பெருமை உள்ளுக்குள்ள இருந்து அது கூடாக அவர் செய்த இந்த செயல்கள் இன்றைக்கு அவருக்கே இயற்கை வந்து ஒரு பெரிய ஒரு பதிலடியை கொடுத்திருக்கு. இதை அவர் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
ம்.
அவற்றை வாயாலே அவர் ஏற்றுக்கொண்டுட்டேன் இதைத்தான் செய்து.
ம். ம்.
ஏன் என்று சொன்னால் முன் அனுபவம் இல்லை. இவர் அரசியலுக்கு வரும்போது இனவாதத்தை கக்கி தமிழ் மக்களுக்கு எதிராக தன்னுடைய இனவாதத்தை தூண்டி தூண்டி அதுக்கூடாக இந்த ஆட்சியை கைப்பற்றினார். வலதுசாரிகளிடமிருந்து இடதுசாரி ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எல்லாம் வலதுசாரியும் இடதுசாரியும் என்ற ஒன்றுமில்லை.
ம்.
சிங்களவர் அந்த மகாவம்ச கொள்கையின் அடிப்படையில அவர்கள் அவர்களை விட்டு கடைசி வந்தாலும் மீள போறது இல்லை என்பதை இந்த அனுர அரசும் திட்டவட்டமாக தன்னுடைய நடைமுறைக்குள்ளாக காட்டிக்கொண்டு வருகிறது.
ம். ம், ம், ம். இல்ல, இதுலதான் அனுராவினுடைய நடவடிக்கைகளில் ஏற்பட்ட பாதிப்பு என்பதை வந்து சிங்கள மக்களும் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனாலும் இன்று ஒரு எல்லாத்தையும் மேவின ஒரு விடயமாக இருப்பது அனுரா அரசினுடைய நேர்மையான அணுகுமுறை, லஞ்சம் ஊழல் அற்ற ஒரு நிர்வாக கட்டமைப்புகள் என்ற ரீதியில தான் சர்வதேசமும் பாரிய அளவில் உதவிகளை வழங்கி அனுராவுடன் இணைந்திருப்பதான செய்திகளை சிங்கள அமைச்சர்களே சொல்றார்கள். பிமல் ரத்நாயக்க உட்பட பலரும் கூறியிருக்கார்கள். இதை பற்றி எப்படி பாக்குறீங்க?
என்னுடைய பார்வையில வந்து எங்களுடைய இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழீழ பரப்பெங்கும் நட இடம்பெற்ற சுனாமி அனர்த்தத்துக்கு ஊடாகவும் அதே போல சாலி மாத்திர பகுதியில ஒரு கொஞ்ச அனர்த்தம் இடம்பெற்றது. கூடிய பாதிப்பு தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டது.
ம்.
அந்த நேரம் இந்த உலக நாடுகள் கொடுத்த நிதி உதவி சரீர உதவியை விட இந்த முறை வந்து குறைவுதான் நிதி உதவி.
ம்.
அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு இன்று அனுரா ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்துகிற ஒரு கூட்டத்தை, சர்வதேச கூட்டம் கொண்ட அவர் செய்ய ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற நிதி உதவியை பெறக்கூடிய மாதிரி அதுக்கான ஒரு ஒழுங்குபடுத்தலை இன்றைக்கு அந்த அரசு செய்து கொண்டிருக்கு.
ம். ம்.
காரணம் என்னடான்னு சொன்னால் இவர்களுக்கான நிதி உதவி சரியான முறையில வந்து சேரையில்லை, இவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கும்.
ம்.
இவர்கள் ஆரம்பிச்சிருக்கிற அந்த நிதி உதவி தரவின்படி வந்து இவர்களுக்கு கிட்டத்தட்ட இலங்கை ரூபாயின்படி பத்து லட்சம் அமெரிக்கன் டாலர் கூட வந்து இன்னும் கிடைக்கல இவர்களுக்கு.
ம். ம்.
அப்படியான ஒரு நிலையில இருக்கிறபடியாத்தான் இவர்கள் ஒரு படுதோல்வி அடைஞ்சிருக்கணும். காரணம் என்னடான்னு சொன்னா இவர்களுடைய அரசியல் செயற்பாடுகள், இவர்கள் அரசுக்கு அரச பொறுப்பெடுக்கைக்கு முதல் தேர்தலுக்கு வரும்போது இவர் இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் வேறு.
ம்.
ஆனால் தேர்தலில் வென்று ஜனாதிபதியான பின்பாக இவர் எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள் வேறு, ஊழல்.
ம்.
இதை ஒன்றை மட்டும் வச்சுக்கொண்டு தமிழின அழிப்புக்கான எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் அனுர அரசு இதுவரைக்கும் தீர்வாக தரவில்லை.
ம். அஞ்சலி, எங்களுடைய பகுதிகள் எல்லாம் சுனாமியால் பாதிக்கப்பட்ட பொழுது தமிழீழ அரசு ஒன்று இயங்கிக் கொண்டிருந்தது நீங்களும் குறிப்பிட்ட செய்தி. ஆனால் அக்காலத்தில சுனாமி உதவியாக பல நாடுகளும் உதவிகளை வழங்குகின்ற பொழுது தமிழீழ அரசையும் இணைத்து இரு குழுக்களாக இரு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்கி விடுதலை புலிகளிடம் பாரிய அளவு நிதியை வழங்க வேண்டும் என்ற விடயத்தை முன்வைத்த பொழுது அதற்கு எதிராக முழுமையாக தென்னிலங்கையிலே செயற்பட்டவர் திரு அனுரகுமார தான். இன்று அவர் வந்து தன்னுடைய பங்குக்கு மிகப்பெரிய நிவாரணங்களை வழங்குவதாகவும் முழு பேரையும் பாதுகாப்பது போன்ற ஒரு செயற்திட்டங்களை தான் வகுத்திருப்பதாகவும் கூறிக்கொண்டிருக்கிறார். இந்த கடந்த கால நிகழ்வுகளோடு அனுராவினுடைய நடவடிக்கைகளூடாக தற்பொழுது நடவடிக்கைகளை நீங்க எப்படி ஒப்பிட்டு பாக்குறீங்க?
நிச்சயமாக அந்த காலகட்டத்திலே சுனாமி நடந்த காலகட்டத்திலே தமிழீழ தனியரசும் srilanka அரசாங்கமும் ஒரு இந்த சுனாமி நடவடிக்கைகளை இணைந்து செயற்படுவதாகவும் அந்த வருகின்ற பணத்தை சரி அதாவது அது பிரதிநிதித்துவத்துக்கு ஏற்ற பிரித்து கொடுப்பதாக வெளிக்கிட்ட வேளையிலே இந்த டில்வின் சில்வா மற்றது இருக்கின்ற அனுரா போன்றவர்கள் தான் வீதியிலே இறங்கி போராடினார்கள். ஏனென்றால் அவ்வாறு ஒரு சர்வதேச நிறுவனம் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தனி அரசுக்கு நிதியை ஒதுக்கி கொடுத்து விட்டால் அது ஒரு தமிழர்களுக்கு எந்தவித சர்வதேச அங்கீகாரமும் கிடைக்க கூடாது என்ற நோக்கத்தோடு தான் அவர்கள் வீதியில இறங்கி இதுக்கு எதிராக போராடினார்கள். இப்பொழுது அவர்களே அரசியல் மேடைக்கு வந்திருக்கிறார்கள். வந்த இப்பொழுது நடந்த அனர்த்தத்திற்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? வெளிநாட்டிலே இருக்கின்ற புலம்பெயர்ந்த கூடுதலாக தமிழர்கள், புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் காசு, அதாவது இங்கே உதவுதலுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் நீங்கள் அவர்கள் உருவாக்கி இருக்கின்ற அந்த வங்கி கணக்குக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் காசு அனுப்ப வேண்டும். அதை வைத்து அவர்கள் அங்கே அபிவிருத்தி திட்டங்களை அல்ல புனரமைப்பு திட்டங்களை செய்வதுதான் அவர்களின் திட்டமாக இருக்கிறது. ஆனாலும் புலம்பெயர்ந்த மக்கள் நேரடியாக தமிழீழ பகுதிகளுக்கு தங்களுடைய பங்களிப்பை செய்தாலும் இந்த அனுராவினுடைய இந்த ஒற்றையாட்சியோ ஒரு இலங்கை இலங்கையர்கள் என்ற அந்த சொல்லுக்குள்ளே அந்த மாயைக்குள்ளே ஓரளவு தமிழ் மக்களும் அகப்பட்டு போவதாகத்தான் எங்களுக்கு பார்க்க தெரிகிறது.
நிச்சயமாக என்னென்றால் அனுரா வந்து பொதுவான ஒரு வங்கி கணக்கை உருவாக்கி கொடுத்ததை கூட ஒரு பெரிய விடயமாகவும் நேர்மையின் அதிஉச்ச நடவடிக்கையாகவும் தமிழ் மக்களை பிரச்சாரங்களை மேற்கொள்கின்றது.
ம்.
குறிப்பாக ஊடக சமூக வலைத்தளங்கள் தான். இப்ப இதை வந்து ஒரு ஊடகங்களோ ஆய்வு ரீதியாகவோ அல்லாட்டி அரசியல் பார்வையோடு இணைக்காமல் இந்த ஊடகத்திலே இருப்பவர்கள் மிகப்பெரிய அளவிலே கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பெரிய சிறந்த நடவடிக்கையாக. ஆனால் சுனாமி காலத்திலேயே தமிழினத்துக்கு எந்த வித உரிமையும் கிடைக்கக்கூடாது, இந்த பணம் கூட போய் சேரக்கூடாது கைகளில் என்று தடுத்த ஒரு மிக மோசமான ஒரு அணுகுமுறையை கொண்ட அனுரா இன்று வழங்குகின்ற நிவாரணங்களை பெரிதாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். அதில் ராஜன் அவர்களே, இப்ப அனுராவினுடைய செயற்பாடுகள் தமிழ் மக்களுடைய அணுகுமுறைகளில் நிறைய விமர்சனங்களை கொண்டிருக்கின்றது. அவர் நேர்மையானவர் அல்ல என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கிறது. அவர் முழுமையான இனவாதியாகவும் தமிழ் தே தமிழர்களுடைய கட்டமைப்புகளை எல்லாம் தனக்குள்ளே உள்வாங்கிக் கொண்டு சிதைச்சு கொண்டு வருகிறார் என்றதுதான் ஒரு பெரிய ஒரு விமர்சனமாக முன்வைக்கப்படுகிறது. அது மறுப்பதற்கும் இல்லை. அது கட அனு கடந்த காலங்களிலே அனுரா எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு எதிராக வெளிப்படுத்திய அல்லது மேற்கொண்ட நடவடிக்கைகளூடாக உறுதிப்படுத்தப்பட்ட விடயங்கள் தான். ஆனால் இன்று அனுராவினுடைய நேர்மையும் அனுராவினுடைய இலஞ்ச ஒழிப்பு விடயங்களும் ஏற்பட்ட அனர்த்தங்களுக்கான நிவாரணங்களையும் வைத்துக் கொண்டு அனுரா நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வை நியாய முறையிலே வழங்குவார் என்று கூறப்படுகிறது. இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ் மக்கள் ஒரு கல்வி சார்ந்த ஒரு அறிவு அறிவு சார்ந்த ஒரு சமூகம். நாங்கள் அந்த அப்படிப்பட்ட ஒரு இனம். அதனால தான் சிங்கள அரசு திட்டமிடப்பட்ட ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை செய்தும் இன்றும் நாங்கள் தொடர்ந்தும் வலுவாக போராடக்கூடிய ஒரு இனமாக இன்றைக்கும் நாங்கள் நிற்கின்றோம்.
ம்.
இதுல வந்து அனுரா என்ற இந்த மாயை இன்றைக்கு அனுரா வந்து அந்த அரச இயந்திரம் ஒரு மிகவும் அழகாக திட்டமிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு கொண்டு இருக்குது. அதாவது அனுரா நேர்மையானவர், ஊழலை ஒழிக்கிற, தமிழ் மக்களுக்கு இதை தருவார், அவர் செய்வீர், அவரால் முடியும், அவர்தான் இந்த நாட்டுக்கு நல்ல தலைவர் என்ற அந்த மாயை சிங்கள அரச இயந்திரமானது தனக்கு ஊடாக அந்த புலனாய்வு பிரிவுக்கு ஊடாக வந்து ஒரு சில இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி அதுக்கான ஆட்களை திரட்டி இப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை இந்த அனர்த்தத்திலும் செய்கிறென்று சொன்னால் தமிழ் மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். இந்த அனர்த்தத்துக்குள்ளையும் அவரை புகழ்ந்து கொண்டு செய்கிறென்று சொன்னால் இதுல ஒரு கேள்விக்குறி இருக்கு. அதே வேளையில இவர் ஜனாதிபதியாக வரைக்கும் முன்பாக தேர்தலில் இவர் சொன்ன வாக்குகள், இவர் சொன்ன வார்த்தைகள், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவேன், அவசர கால சட்டத்திட்டத்தை நீக்குவேன், ஜனாதிபதியின் நிறைவேற்ற அதிகாரத்தை எடுப்பேன் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு வந்து இன்றைக்கு இவர் என்னத்தை செய்திருக்கிறார்?
ம். ம்.
ஒரு வருஷம் கடந்துட்டு அதுல ஒரு காலம் கை வைக்கல, அதை பற்றிய கதையும் இல்லை.
ம்.
இது சார்ந்து ஒரு கதையும் அவரோ அவருடைய சக அமைச்சர்களோ அந்த பாராளுமன்றத்துல மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பெற்றுக் கொண்டிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களோ ஏன் என்று கேட்கல, எதிர்கட்சியும் கேட்கல.
ம். ம்.
இதுதான் உண்மை. ஆகவே தமிழ் மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சிங்களவாத எந்த ஒரு அரசென்று மாறி மாறி வந்தாலும் அவர்கள் மகா தீரர்களுடைய ஆலோசனைக்கு அமைவாகத்தான் மல்வத்த பீடம் அதற்கு ஊடாகத்தான் அவர்களுடைய அரசாட்சி நடக்கும்.
ம். ம். ம்.
இன்றைக்கு பௌத்த பிக்குகளின் இதை பார்க்கும் போது இந்த அனர்த்தத்துக்கு மத்தியிலே தையிட்டியில இந்த பெரிய விகாரிய சட்ட விரோதமாக அவர்கள் கட்டிக்கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பௌத்த பேரினவாதம், தேரவாத அந்த பௌத்தம் ஒரு காலமும் தமிழ் மக்களுக்கு தீர்வை தர
ம். ம். கண்டிப்பாக தமிழ் மக்களுக்கான தீர்வை அனுர அரசு வழங்காது என்றதுதான் அடிப்படையாக இருக்கிற விடயம். ஆனால் அந்த புரிதலை தமிழ் மக்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கு இன்னும் சில காலங்கள் தேவைப்படும் போலதான் இருக்கிறது. ஓகே, நாங்கள் தொடர்ந்து பேசுவோம்.